வாருங்கள். தற்போது வாழ்க்கை முறை மிக நவீன முறையாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் செல், நெட்டு, போல்ட்டு என ஏராளமான வசதிகள் இருக்கிறது. ஆயினும் எதையோ இழந்து தவிக்கிற ஒரு நிலைமைதான் இருப்பதாக இந்த காலகட்டம் தெரிகிறது. இதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. எங்கு பார்த்தாலும் சிக்கல்கள், பிரச்சனைகள், பதற்றங்கள், ஏகப்பட்ட சிக்கல்கள் என சிலந்தி வலை போல் சிக்கி தவிக்கிறது தற்கால சமுதாயங்கள். இதை நாம் பார்க்கும்போது இந்த சமுதாயம் எதை நோக்கி செல்கிறது என்று தெரியவில்லை. நல்ல வளர்ச்சிகள் இருக்கிறது. ஆயினும் யாரிடமும் நிம்மதி இல்லை, தூக்கமில்லை, எதிர்கால பயம் இவைதான் இருக்கின்றது. இன்று கூட தஞ்சாவூரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த குறைதீர்க்கு கூட்டத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு ஏகப்பட்ட மக்கள்கள் இருக்கின்றனர். சாதி சண்டைகள், அந்த பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் என்று ஏகப்பட்ட பிரச்சனைகள். காலை எழுந்து இரவு வரை எங்கு சென்றாலும் பிரச்சனைகள், பிரச்சனைகள் என்பதுதான் நம்மை சுற்றி இருக்கின்றன. எங்கும் நிம்மதில்லை. ஆயினும் சங்க காலத்து வரலாற்றுகளை புரட்டி பார்க்கும்போது நமக்குள் ஒரு மறுமலர்ச்சி, ஒரு தெளிவை கொடுப்பதை பார்த்தேன். தேன் அமுதம் போல் இருக்கும் அந்த சங்க காலத்தை பற்றி உங்களுக்கும் எடுத்து கூற வேண்டும் என்று கூறுகிறேன். சங்ககால வரலாற்றை நாம் படிக்கும்போது அது ஒரு மிக பொற்காலம் என்று தான் தோன்றுகிறது. எப்படி 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பே இவ்வளவு சிறப்பாக மக்கள் வாழ்ந்துள்ளனர் என்பதை பார்க்கும்போது அவர்கள் இரண்டை மிகச் சிறப்பாக வைத்துள்ளனர். ஒன்று அறிவை, அடுத்தது நிலத்தை, இந்த இரண்டையும் செம்மையாக பராமரித்து மிகச் சிறப்பாக போற்றி வாழ்ந்து வந்துள்ளனர் நிம்மதியாக. சங்க காலத்தை படிக்கும்போது சங்க காலத்தில் தமிழர்கள் நாகரிகத்தில் முழு வளர்ச்சி பெற்று இருந்ததையே காட்டுகிறது. அந்த காலகட்டத்தில் மன்னர்கள் காலமாக இருந்தாலும் மன்னர்களும் மக்களும் இந்த நாட்டின் மீதும் மக்கள் மீதும் மிகுந்த சிரத்தை கொண்டு சமுதாயத்தை வளர்த்து வந்துள்ளதையே சங்ககால வரலாறுகள் காட்டுகின்றன. அந்த காலகட்டத்தில் சேர, சோழ, பாண்டியர்கள் ஆண்டு வந்துள்ளது தெரிய வருகிறது. ஆயினும் மன்னர்கள் தங்கள் நாட்டிற்கு நன்மை மட்டுமே செய்து நாட்டை மேன்மையடைய செய்துள்ளனர். மன்னர்களுக்கிடையே ஆதிக்க போட்டி இருந்தாலும் நாட்டின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டிருந்ததாகவே சங்க கால வரலாறுகள் தெரிவிக்கிறது. மேலும் சங்க காலத்தில் அரசியலில் மக்களும் அதிக அக்கறை கொண்டு வாழ்ந்து வந்துள்ளனர் என்பதைத்தான் காட்டுகிறது. ஒரு நாட்டில் அரசாட்சியும் மக்களின் கடமையாற்றும் உணர்வும் ஒருங்கே அமைந்தால் அந்த நாடு எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அதுதான் பொற்காலம். அந்த பொற்காலம் பல ஆண்டுகளுக்கு முன்பே நம் தமிழ் சமூகத்தில் இருந்துள்ளதையே காட்டுகிறது. சங்ககால வரலாறுகள் என்பது மற்ற நாட்டுக்காரர்களுக்கு அது வரலாறு, ஆனால் நம் தமிழர்களுக்கு அது நம் குடும்ப வரலாறு. சங்க காலத்தில் வாழ்ந்த தமிழர்கள் உயிரினங்கள், மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கு அத்தியாவசிய தேவை நிலம், நீர் என்பதை மிக ஆழமாக உணர்ந்துள்ளனர். மேலும் நிலத்தை வாழ்ந்து அந்த நிலத்தின் தன்மைக்கு ஏற்றவாறே தங்களது வாழ்க்கை முறையை பிரித்து அந்த நிலத்தின் விளையே தங்களது வாழ்க்கை முறையை வாழ்ந்து வந்துள்ளனர் என்பதைத்தான் காட்டுகிறது சங்ககால வரலாறுகள். அந்த வகையில் காடும் காடுகள் சார்ந்த இடத்தை முல்லை என்றும், மலையும் மலை சார்ந்த இடத்தை குறிஞ்சி என்றும், வயலும் வயல் சார்ந்த இடத்தை மருதம் என்றும், கடலும் கடல் சார்ந்த இடத்தை நெய்தல் என்றும் பிரித்து அந்த நிலத்தின் தன்மையை ஒட்டியே தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளனர் சங்ககால தமிழர்கள். இருப்பினும் நிலத்தை ஒட்டி வாழ்ந்து வந்தாலும் நிலத்திற்கு மட்டுமல்லாமல் மொழி, அதற்கு அடித்தளமாக விளங்கும் இலக்கணத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து வந்துள்ளதையும் சங்ககால வரலாறுகள் கூறுகின்றன. மேலும் சங்ககால மக்கள் வாழ்க்கை முறைக்கும் இலக்கணம் வகுத்து அதற்கு ஏற்றாற்போல் வாழ்ந்து வந்துள்ளனர். இதன் காரணமாகவே இன்றும் பெருமைக்குரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக போற்றப்படுகின்றன.